ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன்கிழமை வளர்பிறை திரையோதசி திதி பின் சதுர்தசி திதி மாலை மூன்று மணி வரை பூராடம் பின்பு உத்திராடம் நட்சத்திரம். பிரீதி நாம யோகம் ரெண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை தைத்துளம் பின்பு கரசை கரணம் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மூன்று மணி வரை ரோகிணி பின் மிருகசிரிஷம். கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று ஸ்ரீ ராகவேந்தர் வழிபாடு மனதளவில் தெளிவுகள் பிறக்கும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் கீர்த்தி பெறுவீர்கள். ரிஷபம் உழைப்பு அதிகரிக்கும். மிதுனம் மேன்மை உண்டாகும். கடகம் சாதனை படைப்பீர்கள். சிம்மம் நட்புகள் கிடைக்கும். கன்னி அனுகூலமான பலன்கள் உண்டாகும். துலாம் நேர்மையான எண்ணங்கள் உருவாகும். விருச்சிகம் சிந்தனை பெருகும். தனுசு பாராட்டுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மகரம் புகழ் உண்டாகும். கும்பம் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மீனம் அமைதி தேவைப்படும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் வெற்றிகளும் சகல செல்வங்களும் மகிழ்ச்சியும் கிடைக்கப் பெறுவீர்கள். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.